Hi friends, welcome to V.T.N Farms and Agriculture. நம்ம கிராமப்புறங்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாட்டுக்கோழி வளர்க்கவங்களோட எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம வளர்க்குற கோழிகளை வந்து நாமளே மார்க்கெட்டில் நல்ல ரேட்டுக்கு விற்கணும் அப்படின்றது தான் எல்லாரோட ஆசையும். ஆனால் உண்மையிலே நடக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பல மாதம் முயற்சி பண்ணி ஃபீடு, மெடிசன், எலக்ட்ரிசிட்டி இது எல்லாத்தையும் செலவு பண்ணி கடைசியாக ஒரு கோழியை நம்ம நினச்ச ரேட்டுக்கு விற்க முடியாத நிலமை தான் இங்கே பல பேருக்கு ஏற்படுது. டைரக்ட் கஸ்டமர் இல்லாதது, டிமாண்ட் எப்போ வரும் எப்போ போகும்னு தெரியாமல் இருக்கிறது, இது மாதிரி ரீசன்னால் நம்ம வளர்த்தின கோழிகளை வந்து நம்மளால் சரியான ரேட்டுக்கு விற்க முடியாத நிலமை தான் ஏற்படுது. இந்த மொத்த ப்ராப்ளமும் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நாட்டுக்கோழி விற்கிறதுக்கான மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். நம்ம சிக்ஸ் ஃபார்மிங்கில் ஃபெயிலியர் அதிகம் இல்லைங்க, ஆனால் இந்த மார்க்கெட்டிங் தெரியாமல் ஃபெயில் ஆகிறவங்க தான் இங்கே அதிகமான பேர். நம்ம யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் க்ரோத் பற்றி சொல்லியிருக்காங்க, ஆனால் சேல்ஸ் பற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபியூவாக தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நாம் இந்த நாட்டுக்கோழிகளை எப்படி சேல் பண்ணுறது, கஸ்டமரை வந்து எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, நம்ம ஃபார்மை எப்படி பிராண்ட் ஆக்கிறது, டிமாண்ட் எப்படி உருவாக்குறது, எந்த டைமில் விற்பனை செஞ்சோம்னா நம்ம நாட்டுக்கோழிகளுக்கு வந்து நம்ம நினச்ச ரேட்டை விட அதிகமாக கிடைக்கும் அப்படின்றத பற்றியெல்லாம் பார்க்க போகிறோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பார்க்க போகிற முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிமாண்ட் ஐடென்டிஃபிகேஷன். அதாவது இந்த நாட்டுக்கோழியில் நிறைய ரகம் இருக்குது. ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு ரகம் வந்து ரொம்ப ஃபேமஸாக விற்பனை ஆகிட்டு இருக்கும். உங்கள் ஏரியாவில் என்ன மாதிரியான ரகம் வந்து அதிகப்படியாக விற்பனை ஆகுது அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் கண்டுபிடிங்க. இது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஏரியாவில் ஒவ்வொரு வாரமும் ஒரு நாள் வந்து சந்தை கூடும். அந்த சந்தையில் வந்து நேரடியாக போய் பாருங்கள். இந்த சந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி காலையில் ஒரு 4-5 மணிக்கு எல்லாமே க்ளோஸ் ஆயிரும். அதனால் ஏர்லி மார்னிங் வந்து நம்ம போய் பார்க்குற மாதிரி இருக்குங்க. நம்ம நேரில் போய் பார்த்தோம்னா என்ன மாதிரியான ரகம் வந்து அதிகப்படியாக விற்பனை ஆகுது அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கலாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த கடக்நாத் மாதிரியான கோழிகளுக்கு வந்து விற்பனை வாய்ப்பு நல்லாவே இருக்குது. ஆனால் எல்லா பகுதியிலையும் அதுக்கான விற்பனை வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதனால் இனிஷியல் ஸ்டேஜில் நம்ம பண்ணைய ஆரம்பிக்கும் போது நம்ம ஏரியாவில் என்ன மாதிரியான கோழிகள் வந்து அதிகமாக மூவ் ஆகுது அப்படின்றத பார்த்து அந்த மாதிரி ரகமாக சூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு பண்ணையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்தது ரெண்டாவது பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டைமிங். இந்த கோழிகளை நம்ம எந்த மாதிரி டைமில் விற்பனை பண்ணுறோம் அப்படின்றது வந்து ரொம்பவே முக்கியம். இப்போ இந்த புரட்டாசி, மார்கழி இந்த மாதத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கான விலை வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அந்த டைமில் நம்ம விற்பனை வந்து சூஸ் பண்ணக்கூடாது. முக்கியமாக இந்த பண்டிகை நாட்களான தீபாவளி, பொங்கல், பக்ரீத், ரம்ஜான் இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா கோழிகளோட டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி டைம் சூஸ் பண்ணி நம்ம விற்பனை செஞ்சோம்னா நம்ம கோழிகளை வந்து நம்ம ஒரு நல்ல ரேட்டுக்கே விற்க முடியும். அடுத்தது முக்கியமான விஷயங்க, இப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து விற்பனை வாய்ப்பு கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் அதுக்கு அடுத்த மாதம் வந்து நீங்கள் உடனே எடுத்துகிட்டு போயிடாதீங்க. ஏன்னா இந்த ஒரு மாதத்தில் எல்லா பண்ணையிலையுமே வந்து கோழிகள் வந்து தேக்க நிலையில தான் வச்சுருப்பாங்க, யாருமே வந்து விற்பனை செஞ்சுருக்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்த மாதம் நீங்கள் விற்பனை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எல்லா கோழிகளுமே வந்து சந்தைக்கு வந்திருக்கும். அந்த டைமில் அந்த கோழிகளுக்கான விலையும் வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கும். அதனால் அந்த மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 நாள் கழித்து நீங்கள் உங்கள் கோழிகளை வந்து மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. அதுக்கான விலை வந்து கண்டிப்பாக நல்லாவே கிடைக்குங்க.
அடுத்தது டைரக்ட் சேல்ஸ். அதாவது உங்கள் ப்ராடக்ட் வந்து டைரெக்டாக கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதாங்க. ஆனால் இனிஷியல் டைமில் இது ரொம்பவே கஷ்டமானது தான். ஏன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்மளோட ப்ராடக்ட் வந்து சந்தையிலையோ இல்லைனா மிடில் மேன் மூலியமாக தான் விற்பனை செய்ய முடியும். ஆனால் நம்ம ப்ராடக்ட் வந்து தரமாகவும் ரெகுலராகவும் கரெக்டான டைமிங்க்கு கொடுக்குறோம் அப்படின்ற டைமில் நம்ம டைரெக்டாக கஸ்டமர்கிட்ட வந்து ரீச் பண்ண முடியுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஏரியாவில் இருக்க லோக்கல் ஹோட்டல்ஸோ மிஷோ இல்லை ஆர்கானிக் மீட் ஷாப்போ இவங்க கூட லாங் டேர்ம் டைப் வந்து வச்சுக்கோங்க. இது மூலயமா பண்ணிங்கன்னா நம்ம சப்ளை வந்து நல்லாவே இன்க்ரீஸ் பண்ண முடியும். இனிஷியல் ஸ்டேஜில் இது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். ஆனால் அவங்க ட்ரஸ்ட்டை மட்டும் நீங்கள் பில்டப் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் ப்ராடக்ட் வந்து அடுத்தடுத்து ரெகுலராக நம்ம சேல்ஸ் பண்ண முடியும் அவங்கக்கிட்ட. அடுத்தது ஒரு கோழியை வந்து எப்போ விற்பனை செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போது நீங்கள் சிறுவிடை பெறுவிடைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து குறைஞ்சபட்சம் 6 மாதத்துலேருந்து அதிகபட்சம் 8 மாதத்துக்குள்ளே விற்பனை செஞ்சிடணும். நீங்கள் 8 மாதத்துக்கு மேலே அந்த கோழியை வளர்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த கோழிகளுக்கான தீவன செலவு வந்து ரொம்பவே அதிகமாகும். நீங்கள் ரெகுலராக கோழியை வந்து சேல் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் கரெக்டாக இந்த 8வது மாதத்தில் அந்த கோழியை விற்பனை செஞ்சுருங்க. நம்மளுக்கும் ப்ராஃபிட் வந்து நல்லாவே கிடைக்கும். இது கடைசியாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சேல்ஸ். அதாவது உங்கள் ஃபார்மிங்கும் நல்லா டெவலப் பண்ணிட்டீங்க, உங்கள் ப்ராடக்ட்டும் வந்து நல்லா குவாலிட்டியாக தரீங்க அப்படின்ற டைமில் வந்து நம்ம ஆன்லைன் மார்க்கெட்டிங்கை வந்து போகலாங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் இது மாதிரியான சோஷியல் மீடியாஸ் மூலிமா நம்மளோட மார்க்கெட்டிங் வந்து இன்னும் நல்லாவே டெவலப் பண்ண முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் மூலிமா குரூப் க்ரியேட் பண்ணி அது மூலியமாகவும் நிறைய கஸ்டமருக்கு வந்து நம்மளோட ப்ராடக்ட் இருக்குது அப்படின்றத வந்து ரீச் பண்ண வைக்க முடியும். கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட என்கொயரி பண்ணுறாரு அப்படின்ற டைமில் அவரோட காண்டாக்ட் வந்து சேவ் பண்ணி வைங்க. ஏன்னா அடுத்தடுத்து நம்மளோட விற்பனை வாய்ப்பை வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மூலிமா வைக்கிறப்போ அது மூலியமாகவும் நல்லாவே நம்மளுக்கு ரீச் கிடைக்குங்க. மேலே சொன்ன இந்த மெத்தட் மட்டும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கோழி பண்ணையும் நல்லா லாபகரமாக ரன் பண்ண முடியுங்க. இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன டைப்பில் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி பண்ண முடியும் அப்படின்றத பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா V.T.N Farms and Agriculture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பண்ணை உங்கள் பெருமை. நன்றி.